அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சொந்தங்களே, பிறமத மக்களே, இறைவன் நம் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானத்தையும் தந்தல்வானாக. இன்று மகளிர் தினமாக சொல்லப்படுகின்றது. மகளிர் தினத்தை முன்னிட்டு இந்த மகளிர் பெண்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இறைவன் எல்லா விதமான ஆரோக்கியத்தையும் சரீர சுகத்தையும் நீண்ட ஆயுளையும் தந்தல்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். பெண்களும் இஸ்லாமும், பெண்கள் பற்றி இஸ்லாம் சொல்லக்கூடிய சில விஷயங்களை நாம் அறிந்திருக்க வேண்டும். இந்த மார்க்கத்தில், இஸ்லாமிய மார்க்கத்தில் பெண்களுக்கென சில சலுகைகளை இஸ்லாம் வழங்குகின்றது. அதாவது முக்கியமாக சொத்தில் அவர்களுக்கு உண்டான பங்கு இருக்கின்றது. மேலும் பெண்கள் அவர்களுக்கு உண்டான மெஹரை அவர்கள் தீர்மானம் செய்ய முடியும். இன்றைய காலகட்டத்தில் என்னவென்று கேட்டால், மணமகனுடைய வீட்டார்கள் பெண்களுக்கு நீங்கள் எவ்வளோ போடுவீங்க, இவ்வளோ வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டு வாங்கக்கூடிய, பிச்சை கேட்டு வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை இன்று நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருந்து வல்ல ரஹ்மான் இறைவன் நம்ம அனைவரையும் பாதுகாப்பானாக. பெண்களிடத்தில் அவர்கள் வீட்டாரிடம் சென்று எனக்கு இத்தனை பவுன் நகை வேண்டும் என்பது கேட்பது இது மிகவும் அருவருக்கத்தக்க செயலாகும். இது இஸ்லாம் என்றுமே அனுமதிக்காது என்பதை நாம் முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும். இந்த மெஹர் சம்பந்தமான விஷயம், அதாவது எனக்கு இவ்வளவு மெஹர் வேண்டும் என்பதை பற்றி இஸ்லாம் பெண்களுக்கு உரிமையை கொடுத்திருக்கின்றது. ஒரு பெண் தனக்கு வேண்டிய மெஹரை தான் மனம் முடிக்கும் கணவரிடம் கேட்டு வாங்க முடியும். இந்த உரிமையை இஸ்லாம் அந்த பெண்களுக்கு வழங்குகின்றது. நிறைய பேர் இஸ்லாம் வந்து என்னன்னா பெண்களை ஒரு அடிமையாக வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் வீட்டு உள்ளேக்கே தான் இருக்கணும், அவர்கள் புருக்கா அணிஞ்சி அவங்க அப்படியே தான் இருக்கணும், வாழணும், அவங்க வெளியே போகக்கூடாது என்ற மிக மோசமான ஒரு கதைகளை கட்டி அவர்கள் இந்த உலக மக்களுக்கு மத்தியில வந்து காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. இது முற்றிலும் தவறான ஒரு கருத்து. அதை முறியடிக்கிற விதமாக தான் இப்போ நம்ம பேசுகிற இந்த நம்முடைய இந்த சப்ஜெக்ட் என்னவென்று கேட்டால், இஸ்லாம் பெண்களுக்கென நிறைய சலுகைகளை வழங்குகிறது. அதுல ஒன்று மெகர். திருமணம் முடிக்க போறாங்களா, அவர்களுக்கு உண்டான மெகரை அவர்கள் கேட்டு வாங்க முடியும், ஒன்று. ரெண்டாவது, அவர்களுக்கும் சொத்துல பங்கு உண்டு. அது மட்டும் அல்லாம ஐயாமே ஜாகிலியா, அதாவது ஒரு நேரம் இருந்துச்சு பெண் குழந்தைகள் பிறந்தாங்கன்னா அவங்கள வந்து என்ன செஞ்சிருவாங்க, உயிருடன் புதைத்து விடுவார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை என்னது, இஸ்லாம் வருவதற்கு முன்பதாகவே இருந்த ஒரு சூழ்நிலையை பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து முறியடிச்சாங்க. உம்ராவுக்கு சென்ற ஹாஜிமார்களுக்கு நன்றாக தெரியும், மக்காவில இன்னைக்கு அந்த இடம் இருக்குது. பெண் குழந்தைகளை உயிருடன் புதைத்த அந்த இடம் இன்னைக்கு மக்காவுல இருக்கின்றது. உம்ராவுக்கு செல்லக்கூடிய ஹாஜிமார்கள், ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்கள் கண்டிப்பாக அந்த இடத்தை இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யணும், போய் பார்க்கணும். இது போன்ற இடங்களை பார்க்கறது எதற்காகனா, தன்னுடைய வாழ்க்கையில இஸ்லாமை பற்றி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இதுதான் முக்கிய காரணம், முக்கிய நோக்கம். ஹைர், அல்ஹம்துலில்லாஹ். ஸோ இப்படி பெண்களை வந்து ரொம்ப கண்ணியப்படுத்துறது இஸ்லாம் தான். அது மட்டும் அல்லாம யார் இரண்டு குழந்தைகளை பெற்றெடுத்து அவர்களை சரியான முறையில தர்பியத்து பண்ணி அவர்களை சரியான முறையில் வழிநடத்தி அவர்களை திருமணம் முடித்து கொடுக்கின்றாரோ அவர்கள் எப்படி நாளைக்கு மறுமையில பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இப்படி இருப்பார்கள் என்று சொல்லி காட்டினார்கள். எப்படி இந்த விரல் இந்த விரல் எவ்வளவு தூரத்தில் இருக்குது, இரண்டு விரலும் எப்படி பக்கத்தில் இருக்கோ நெருக்கமாக இருக்கின்றதோ அதே போன்று நாளைக்கு மறுமையில இப்படிப்பட்ட நபர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் நெருக்கமாக இருப்பார்கள். அது மட்டும் அல்லாமல் நாளைக்கு மறுமை நாளில் சொர்க்கத்துடைய தலைவி யாரு? பெண்களுக்கு ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. பெண்களுக்கும் ஒரு பெண் தலைவி இருக்காங்கன்னு சொன்னா இதுவும் ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான ஒரு விஷயமாக கருதப்படுகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்படி பெண்களுக்கு என நிறைய மகத்துவத்தை இஸ்லாம் கண்ணியப்படுத்துகின்றது. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் சொல்றாங்க பெண்கள் இந்த கல்வி கற்றுக்க கூடாது, பெண்கள் இது படிக்கக்கூடாதுன்னு சொல்லி. அப்படிலாம் எந்த ஒரு இதுவுமே கிடையாது. பெண்கள் அவர்கள் நாடிய படிப்பை அவர்கள் படிக்கலாம். அவர்கள் எந்த துறையை அவங்க தேர்ந்தெடுத்து படிக்கணும்னு ஆசைப்படுகின்றார்களோ அந்த துறையை தாராளமாக அவர்கள் தேர்ந்தெடுத்து படிக்கலாம். ஆனா ஒரு நிபந்தனை இருக்கின்றது. இஸ்லாத்துடைய அடிப்படையில் ஷரியத்துடைய அடிப்படையில் அவர்கள் படிக்க வேண்டும், பயில வேண்டும். நம்ம நினைக்கிறோம் இன்னைக்கு நம்ம இந்த இல்மை கற்றுக்கிட்டோம், இந்த அறிவை நம்ம கற்றுக்கிட்டோம், நம்ம தான் பெரிய ஆள்னு நினைக்கிறோம். அப்படி கிடையாது. இஸ்லாத்துடைய அடிப்படையில் அதில் இருக்க வேண்டும். இஸ்லாம் சொல்லக்கூடிய அந்த பாணியில் அந்த தோற்றத்தில் நம்முடைய இல்ம் இருக்க வேண்டும் என்பதை நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உலகத்துல எந்த மூலையில வேணாலும் நம்ம போய் என்ன செய்யலாம், இல்மை கற்றுக்கொள்ளலாம். இஸ்லாம் அனுமதிக்கின்றது. அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, அதற்குண்டான ஷரியா என்ன சொல்லுகின்றது, ஷரியத் என்ன சொல்லுகின்றது, இஸ்லாம் என்ன சொல்லுகின்றது, அதை நாம் ஆராய்ந்து அதனுடைய அடிப்படையில் உலகத்தில் எந்த நாட்டுக்கு வேணாலும் போகலாம். எந்த இல்மை எப்படி கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை நாம் சிந்தித்து அதை நாம் ப பயின்று கொள்ளலாம். ஆகையால் அல்ஹம்துலில்லாஹ் இஸ்லாம் நமக்கு நிறைய விஷயங்களை கொடுக்குகின்றது. அதை சரியான முறையில் விளங்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நாம் அனைவருக்கும் தந்தல்வானாக. அது மட்டுமல்லாம பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு ஹதீஸை சொன்னாங்க. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமில் உம்மஹாத் அவ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். சொர்க்கம் தாயின் பாதங்களுக்கு கீழ் உள்ளது என்பதாக ரசூலுல்லாஹி சொன்ன வார்த்தை இருக்கின்றது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதில் மிகவும் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், பெண்களை நாம் எந்த அளவுக்கு அவர்களை போற்ற வேண்டும். பெண்கள் என்றால் யாரு? நானும் ஒரு பெண்ணுடைய வயிற்றில் இருந்து வந்தேன் என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும் என்பதை உணர்த்தக்கூடிய ஒரு தருணமாகவும் இருக்கின்றது. ஆகையால பெண்களுக்கு உண்டான கண்ணியத்தை நாமும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும், அவர்களுக்கு உண்டான உரிமைகளை நாம் கொடுக்க வேண்டும். இதில் நாம் விளங்கி கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றன. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நிறைய விஷயங்களை நமக்கு விளங்கி அதன்படி செயல்படக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தல்வானாக. பெண்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தையும் சஹத்தையும் ஆஃபியத்தையும் அனைத்து விதமான சகல நன்மைகளையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தந்தல்வானாக. அவர்களுடைய ஹலாலான ஹாஜத்தை வல்ல ரஹ்மான் கபூல் செய்வானாக. இந்த உலகத்தில் யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு சிரமப்படுகின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எல்லா விதமான ஷிஃபாவை அல்லாஹ் ஆரோக்கியத்தை தந்தல்வானாக. யார் யாரெல்லாம் கடனில் இருக்கின்றார்களோ அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவருடைய கடனை மறைமுகமான முறையில் அவர்களுக்கு கடனை நி நிவர்த்தி செய்வானாக. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கலிமாவுடன் மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்கள் அனைவருக்கும் தந்தல்வானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.